எனக்கு vairamuthu பத்தி என்ன கேட்டுதான் ஆகணுமா உங்களுக்கு? உலகத்துல வேற யாருமே இல்லையா? vairamuthu தான் கேட்கணுமா? ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிகர்டா ஒரு ரியாக்ஷன் வரணும், நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும், நீங்க அதுக்கு ஒரு பதில் சொல்லணும். நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு என்ன இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலமா. தேவையா? நிஜமா சொல்லுங்க, தேவையா? ஏழு வருஷமா வந்து இன்னும் ban பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன், கேஸ்க்கு போயிட்டு இருக்கேன். அந்த விஷயத்தை பத்தியோ இல்ல வந்து dubbing union வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அந்த எதை பத்தியும் நீங்க பேசலையா? அவர் ரீதா சொல்லியிருக்காரு, அதை பத்தி நீங்க ஊர்வசி மேம் பத்தி பேசல, நீங்க vairamuthu வை பத்தி பேசுறீங்க. What is the point? Why are you triggering? Why? Tell me, what is the point of you are getting a salary out of this? நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் கேட்கிறேன் உங்களை. What is the point? இதை வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு Trigger ஒன்று போட்டு அதுக்கு ஒரு ஹெட்லைன் போட்டு சீறினார் சின்மயி, சரிகட சிறுகடித்தார் சின்மயி, சாவடிச்சார் சின்மயின்னு ஒன்று போடுவீங்க. சானாக்கு சானா, சீனாக்கு சீனா. முடிஞ்சிச்சா? இன்னைக்கு முடிஞ்சிச்சா டிஆர்பி? ஓகேவா? ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமா?
மேடம், ஊர்வசி மேடம் பத்தி நீங்க இது பண்ணிருந்தீங்க இல்லையா?
பரவாயில்ல சார், நம்ம இப்போதைக்கு ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமே. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து ஐஸ்வர்யா பிரெஸ்ட் சென்டர் இன்னைக்கு ஓபன் பண்ணியிருக்காங்க. பெண்கள்ல முக்காவாசி பேருக்கு வந்து பிரெஸ்ட் கேன்சர் வந்து அவங்க ஸ்கிரீன் பண்றதுக்குள்ள ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுது. அதுக்கு முக்கியமான காரணம் பெண்கள் நம்மளோட ஹெல்த்தை, நம்மளோட வெல்னஸை வந்து ஏதான ஒரு தலைவலினாலும் உடம்பு சரியில்லைனாலும் ஜுரம்னாலும் ஏதோ ஒரு இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு மாத்திரையை போட்டுக்கிட்டு பல மாதங்கள், பல வாரங்கள், பல வருஷங்களை கடந்து ஃபைனலி வந்து சரியே ஆக மாட்டேங்குதுன்னு டாக்டர்ஸ் கிட்ட வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுது. ஸோ தயவு செய்து நம்மளோட ஹெல்த்தை நம்ம கொஞ்சம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பெண்களுக்கு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணணும். இந்த ஏர்லி ஸ்கிரீனிங் டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்றது என்னன்னா, early screening is the most important thing for prevention. கேன்சரை பார்த்து பய பயப்பட வேண்டாம். மெடி மெடிசின், மெடிக்கல் டெக்னாலஜி, சயின்ஸ் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அமேசிங்கான டாக்டர்ஸ் இருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஐஸ்வர்யா பிரெஸ்ட் சென்டர்லயே நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் எப்படியாப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு வந்து அவங்களோட பேஷண்ட்ஸே வந்து சொன்னாங்க. ரொம்ப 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 டச்சிங்கா இருந்தது, ரொம்ப உண்மை அதுல ரொம்ப ட்ரூவா இருந்தது அதெல்லாம கேட்கும்போது. And I truly truly wish பெண்கள் இந்த மாதிரி சரியான டாக்டர்ஸ்ட போயிட்டு ப்ராப்பரா சரியான நேரத்துல ஸ்கிரீன் பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். It is preventable, it is curable.